வணக்கம் அன்பு சொந்தங்களுக்கு, Sri Gayathri service centre. Already ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க Usha bread toast. இது வந்து பார்த்திங்கன்னா டெட்டில் தான் நம்ம கஸ்டமர் கொடுத்துருக்காங்க. நான் ஆல்ரெடி கழட்டி தான் வச்சுருக்கேன். இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரெட் டோஸ்ட்டில் வந்து சர்க்கியூட் வந்து ஒர்க் ஆகணும் அப்படின்னா இங்கே ரெண்டு காயில் கொடுத்துருப்பாங்க. இந்த ரெண்டு காயிலையும் பார்த்திங்கன்னா லைன் வந்து பேரலாக போயிட்டு தான் நமக்கு இந்த ரிலேயில் போயிட்டு அவுட்புட் இங்கே போர்டுக்கு வரும். இந்த காயில் இன்கேஸ் கட் ஆயிடுச்சுன்னா நமக்கு இங்கே ஆன் ஆகாது. பட் இதில் என்ன ப்ராப்ளம்னா காயில் தான் கட் ஆகிருக்கு. நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், இந்த இடத்துல கட் ஆகிருக்கும், தெரியுதுங்களா? அதாவது இந்த இடத்துல கட் ஆயிடுச்சு, காயில் கட் ஆகிருக்கு. பட் இது இன்கேஸ் எப்படி கட் ஆகிருக்கலாம்னா ரொம்ப ஓவர் ஹீட் வச்சுருக்கணும். இல்லை அப்படின்னா சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இடுக்கி வச்சு ப்ரெட் எடுப்பாங்க. அப்படி எதோ எடுக்கும்போது இன்கேஸ் ஏதோ ஷார்ட் ஆகிருந்தால் கூட அந்த மாதிரி காயில் வந்து கட் ஆகும். நம்ம இது என்ன பண்ணலான்னா இந்த காயில் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. பட் இதில் ஒரே ஒரு ட்ரிக் இருக்குது. அயன் பாக்ஸ் காயில் இருக்குது பார்த்தீங்களா, பழைய நல்ல வெயிட் உள்ள அயன் பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபிலிமெண்ட்டு போட்டிருப்பாங்க. அந்த ஃபிலிமெண்ட் எடுத்து ஒன்றா இதில் ஜாயிண்ட்டு போட்டு நம்ம ரெடி பண்ணலாம். இல்லை லென்த்து கரெக்டாக இருந்ததுன்னா ஃபுல்லாகவே நீங்கள் வைண்ட் பண்ணலாம். இப்போ ஃபுல்லாக வைண்ட் பண்ணுறதுக்கு பாசிபிள் கிடையாது. இதை மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். இப்போ நான் இதை மட்டும் ஜாயின் பண்ணி நான் செக் பண்ணி பார்க்குறேன். இப்போ நம்ம இதை ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா இங்கே அடியில் பார்த்தீங்கன்னா லாக் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி லாக் ப்ரெஸ் பண்ணால் தான் மேலே நம்ம எடுக்க முடியும். ஒரு சைடு நம்ம கழட்டிட்டோம். ஜஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணி கழட்டுறது தான். இது பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இந்த லாக் கொடுத்துருக்கான் பார்த்தீங்களா, இது வந்து ப்ரெஸ்ஸிங் டைப் தான். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி, அதாவது எல்லா இப்போ மெயின்ஸ் கார்டு வயலில் ஒரு கிளிப்பு மாதிரி கொடுத்துருப்பான், நீங்கள் பார்த்துருப்பீங்க, ப்ரெஸ் பண்ணி கழட்டுற மாதிரி, அந்த மாதிரி டைப் தான் இது. இப்போ நம்ம இதை கழட்டி ஒரு ஓரமாக வச்சிடலாம்.
இப்போ அதுக்கப்புறம் இந்த காயிலை வந்து பேக் சைடு வந்து நம்ம கழட்டணும்னா இங்கே லாக் மாதிரி முறுக்கி விட்ருப்பாங்க, அதை நம்ம கழட்டணும். அதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா நோஸ் பிளேயர் கையில் வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு இதை வந்து ஜஸ்ட் மடக்கி தான் விட்ருப்பாங்க, இதை வந்து நீங்கள் நேர்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம இதை நேர்படுத்தி சமநிலைக்கு நம்ம கொண்டு வந்துட்டோம். இப்படி மேலே லைட்டாக தூக்குங்க. இந்த இடத்துல ஒரு லாக் கொடுத்துருப்பாங்க, பொறுமையாக கழட்டுங்க. இந்த இடத்துல ஒரு லாக் மாதிரி சும்மா மடக்கி விட்ருப்பாங்க, அதை மட்டும் நீங்கள் லைட்டாக பெண்ட் பண்ணிக்கோங்க. இப்படி மேலே தூக்கி விட்டுக்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காலாம் இருக்காது, ஏன்னா இது வெயிட்டே 150 கிராம் 200 கிராம் தான் வரும். அப்படி இருக்கும்போது எந்த அளவுக்கு இருக்கும் நீங்களே யோசிச்சு பாருங்கள். இப்போ நம்ம இந்த லாக் ரெண்டு பக்கமும் இந்த லாக்கை எடுத்துட்டோம். இப்போ இந்த காயில் பார்த்திங்கன்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நமக்கு இந்த பிளேட் மட்டும் நமக்கு வெளியே வந்துடும். பட் அது எடுக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே எடுங்க. இந்த இடத்துல காயில் வரும், கொஞ்சம் ஒரு சைடு நம்ம இழுத்த மாதிரி பண்ணிக்கலாம். இது எதுக்காகனா இதை ஜாயிண்ட் போடணும் நம்ம, அதுக்காக நம்ம லைட்டாக வெளியே இழுத்துக்கலாம். இப்போ இந்த ஜாயிண்ட் போடுறதுக்கு அயன் பாக்ஸோடைய ஃபிலிமெண்ட் இதுவும் இதுவும் எல்லாம் ஒன்று தான், பெருசு ஒரு டிஃப்ரெண்ட்டுமே இல்லை. இப்போ நம்ம இந்த ஃபிலிமெண்டில் ஒரு பகுதி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த கம்பி ஃபிலிமெண்ட் கம்பி தனியாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அயன் பாக்ஸோடது பழைய ஃபிலிமெண்ட்டை வச்சு தான் நம்ம ஜாயின் பண்ண முடியும். இதுக்கு வேறு நீங்கள் எது யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு பேர்ன் ஆகி கட் ஆயிரும். பட் இது உங்களுக்கு என்ன ஹீட் ஆனாலும் உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, சரிங்களா?
நீங்கள் ஒரு லாக் வடிவில் வந்து நீங்கள் இது பண்ணணும். இப்போ நமக்கு அந்த பக்கம் பண்ணிட்டோம். இதையும் நம்ம என்ன பண்ணலான்னா இந்த பக்கம் மடக்கி விட்டுக்கிறோம். கொஞ்சம் டைட்டாக இழுத்த மாதிரி மடக்கி விட்டுக்கலாம். அதாவது டாக்டர் வந்து ஸ்கின்னுக்கு வந்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி நம்ம பண்ணணும் அதை. அப்போ தான் உங்களுக்கு கட்டாகி வராது. கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள், கண்டிப்பாக இது ஈஸியாக ஃபிக்ஸ் பண்ண முடியும். ஓகே, இப்போ நம்ம வந்து கரெக்டாக அதை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நமக்கு எக்ஸ்டென்ஸாக இருக்கிறத நம்ம கட் பண்ணிக்கலாம். ஒரு தடவை ரெண்டு தடவை நீங்கள் கரெக்டாக அங்கே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு வேண்டாத நம்ம கட் பண்ணிக்கலாம்.
ஏன்னா நமக்கு எங்கேயோ போய் பாடியில் முட்டுச்சுன்னா கம்பல்சரி ஷாக் அடிக்கும். அப்புறம் கஸ்டமருக்கு நம்ம பதில் சொல்லணுங்கிறது இல்லை, அவங்க பதிலை கேட்க போகிறதும் இல்லை, அவங்க இருக்க போகிறதும் இல்லை. நம்ம எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுறோம் அப்படிங்கிறதா இருக்குது. ரொம்ப கேர்ஃபுல்லாக ஒர்க் பண்ணுங்கள். நம்மளை நம்பி கொடுக்குறாங்க. நம்ம இப்போ ஓகே, நம்ம இப்போ பக்காவாக இப்போ அந்த இடத்துல ஜாயிண்ட் அடிச்சிட்டோம், பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ நம்ம இது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். கரெக்டாக அந்த இடத்துல வைக்கிறோம். கையில் மடக்கி விட்டாச்சு. இப்போ இந்த டோஸ்ட் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி நீங்கள் டேர்ன் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நமக்கு வேலை முடிஞ்சு. இந்த டோஸ்ட் நம்ம ஆன் பண்ணி செக் பண்ணி பார்த்துடலாம். ஃபஸ்ட் நான் சீரியலில் போடுறேன். லைட்டாக மடக்கிக்கோங்க, இன்கேஸ் வந்து கலண்டு வராமல். இப்போ நம்ம வந்து சீரியலில் நான் போட்டுக்கிறேன், சரிங்களா? இப்போ இதை வந்து நம்ம கீழே ப்ரெஸ் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக அங்கே ரிலே போய் நமக்கு ஒட்டி நின்றுக்கும். இப்போ நமக்கு கான்டாக்ட் ஆகுது, சரிங்களா? சீரியல் எரியறது உங்களுக்கு தெரியும். இப்போ நான் வந்து டைரக்ட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ நான் வந்து டைரக்ட் பண்ணிட்டேன். நமக்கு டைரக்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு ஆன் ஆயிடுச்சு. இப்போ நமக்கு அங்கே ஹீட் ஆகிறது தெரியும். காயில் எந்தளவுக்கு அங்கே ஒர்க் ஆகுங்கிறது தெரியும், சரிங்களா? தெரியுதுங்களா உங்களுக்கு நல்லாவே? நான் லைட்டை வந்து ஆஃப் பண்ணி காமிச்சிக்கிறேன். ஓகே, எப்பவுமே ஹீட்டை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. ஃபுல் ஹீட் வைக்க வேண்டாம். நார்மல் ஹீட் வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு கட் ஆஃப் ஆகும். இப்போ நமக்கு ரிலீஸ் பண்ணிக்கலாம். ப்ரெட் போட்டு நான் டோஸ்ட் பண்ணி உங்களுக்கு நான் செக் பண்ணி காமிச்சிடுறேன். இப்போ நம்ம வந்து ப்ரெட்டு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வாங்கி சாப்பிட்றதுக்காக வாங்கி வச்சது. இப்போ நம்ம போட்டு செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நம்ம ப்ரெட்டை உள்ளே போட்டுக்கலாம். பாவம் அந்த ப்ரெட்டில் இப்போ நமக்கு எந்த அளவுக்கு ஹீட் ஆகுங்கிறது பார்த்துடலாம். எப்பவுமே இந்த பிரெட் டோஸ்ட் வந்து ஆகிட்டு இருக்கும்போது வைப்ரேஷன் ஆச்சுன்னா காயில் கட் ஆயிரும். இப்போ நான் வந்து நார்மல் ஹீட்டில் தான் வச்சுருக்கேன். ஆட்டோமேட்டிக்காக அது நமக்கு ஆஃப் ஆகி வெளியே வரும். பட் இது ரொம்ப பெரிய லெவலுக்குலாம் வந்து தீஞ்சு போகிறதோ கருகி போகிறதோலாம் வராது. பட் ப்ரெட்டு வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், மொறு மொறுன்ட்டு ஆகும், அவ்வளோதான். ரஸ்க்கு மாதிரி நமக்கு ஆகிடும், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம ஜாயின் போட்ட இடத்துல பார்த்தீங்கன்னா கண்டினியூட்டி கரெக்டாக பாஸ் ஆகுது, ஹீட் நல்லாவே ஒர்க் ஆகிட்டுருக்கு. இப்போ நமக்கு ப்ரெட்டும் பார்த்திங்கன்னா உள்ளே டோஸ்ட் ஆகிட்டுருக்கு. பட் என்ன கொஞ்சம் அந்த கிறிஸ்பி, அதாவது கொஞ்சம் மொறு மொறு மொறுன்னு இருக்கும் ப்ரெட்டு. ஜாம் போட்டு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும், அவ்வளோதான். ஓகே, நமக்கு பக்காவாக ரிலீஸ் ஆகி வெளியே வந்துருச்சு, அவ்வளோதான். இப்போ இந்த ப்ரெட்டு பார்த்தோம்னா நமக்கு அப்படியே மொறு மொறுன்ட்டு அப்படியே இருக்குது, நல்லா ஹீட்டாக. ஓகே, இவ்வளோ தான், நம்ம பேக் பண்ணிடலாம். இப்போ இந்த கிளிப்பு நம்ம எப்படி நீங்கள் கழட்டினீங்களோ அதே மாதிரி போட்டு ப்ரெஸ் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். ஓகே, அவ்வளோதான். இந்த கவரும் நம்ம அதே மாதிரி போட்டுக்கலாம். போட்டு ஸ்க்ரூ பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மொத்தத்தில் 5 ஸ்க்ரூ, 5 ஸ்க்ரூவுமே நம்ம போட்டுக்கலாம். இப்போ ஸ்க்ரூ பண்ணி முடிச்சது. இப்போ நமக்கு பிரெட் டோஸ்ட்டு பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. மறுபடியும் ப்ரெட்டை உள்ளே தள்ளுறோம், அமுத்துறோம், லைட் எரியுது. இது நீங்கள் டைமிங், இது வந்து டைமிங் அட்ஜஸ்ட் பண்ணுறது, எவ்வளோ மணி நேரம் வரைக்கும் உங்களுக்கு ஹீட் ஆகிட்டு இருக்கணும் அப்படிங்கிறது. இல்லை வேண்டாம் நார்மலாக போதும் கேன்சல் பண்ணணுன்னா இந்த பட்டன் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ரெட்டு மேலே வந்துடும். இதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் ஆன் ஆகும், மற்றபடி ப்ரெட்டு வெளியே வந்துடும். ஓகே நண்பர்களே, நம்ம ரொம்ப ஈஸியாக அந்த பிரெட் டோஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணுறது எப்படின்னு பார்த்தோம். புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம வீடியோக்கு லைக் கொடுத்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ லிங்க் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த பயனுள்ள பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி வியூவர்ஸ்.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த கப்பில் இருக்கிற அடியில் இருக்கிற அழுக்கு எல்லாம் ஃபுல்லாக பக்காவாக நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். ஏன்னா அப்படியே மாட்டுறது நமக்கும் நல்லா இருக்காது. ஏன்னா மேக்ஸிமம் நம்ம முடிஞ்ச அளவுக்கு க்ளீன் பண்ணிக்கலாம். ஏன்னா இது மறுபடியும் எத்தனை வருஷம் கழித்து ஓப்பன் பண்ணுறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதனால் இதில் இருக்கிற டஸ்டெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு.